நீதிவேந்தன் கதை ஹிமாலயத்தின் என்றொரு நகரம் உண்டு அங்கே என்ற அரசன் ஆண்டு வந்தான் அவனுக்கு ஜெயகோணன் என்னும் மகன் இருந்தான் ஒரு சமயம் அரச குமாரன் காட்டுக்கு வேட்டையாட சென்றான் அங்கே ஒரு யானையைக் கண்டு அதை தொடர்ந்து சென்றான் அவ்விதம் சென்றவன் பெரும் காடு ஒன்றினில் நுழைந்து விட்டான் அங்கிருந்து திரும்பி வரும்போது காட்டின் நடுவிலே ஒரு நதி செல்வதை கண்டான் அதன் கரையில் அறநறியாளன் ஒருவன் நீராடி தன் நித்திய கர்மானுஷ்டானங்களை செய்து கொண்டிருந்தான் அரசகுமாரன் அவனிடம் சென்று ஐயா என்னுடைய குதிரையை சிறிது நேரம் பிடித்துக் கொள்ளுங்கள் அதற்குள் நான் நதியில் இறங்கி தாகசந்தி செய்து கொள்கிறேன் என்றான் அதை கேட்ட அறநெறியாளன் நான் உன் வேலைக்காரன் என்று நினைத்து கொண்டாயா உன் குதிரையை பிடித்துக் கொண்டிருப்பதுதான் என் வேலையா என்று கோபமாக கேட்டான் அவன் வார்த்தைகள் அரசகுமாரனின் சினத்தை அதிகரிக்க செய்துவிட்டன தன் கையில் வைத்திருந்த சாட்டையினால் அவன் அந்த அந்தணனை அடித்தான் வலி பொறுக்க மாட்டாத அந்தணனோ அரசனின் சமூகத்திற்கு ஓடி வந்து கதறி அழுதான் அரசனும் அவனை சமாதானப்படுத்தி விஷயத்தை அறிந்தான் அரசியல் அதிகாரத்தில் அகங்காரம் கொண்டு தன் மகன் குதிரை குதிரைச்சாட்டையினால் அறநறியாளனை அடித்தான் என்று கேட்டதும் மன்னன் கண்களில் கோபாக்கினி வீச கொதித்தெழுந்தான் உடனே அவன் தன் மகனை நாட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிட்டான் அப்போது அருகிலிருந்த மந்திரி அரசே அரசனுக்குரிய சகல லக்ஷணங்களும் பொருந்திய தங்கள் குமாரனை நாட்டை விட்டு வெளியேற்றுவது நல்லதா அது சரியல்ல என்றான் மந்திரி குதிரை சாட்டையால் அவன் அடித்திருக்கிறான் முன் விசாரணை ஏதுமின்றி அவன் அடித்ததால் அவன் அரசாளும் தகுதியிலிருந்து விலகியவனாகிறது அறிஞன் ஒருபோதும் விஷத்தை அருந்த மாட்டான் பாம்புகளுடன் விளையாட மாட்டான் துறவிகளை நிந்திக்க மாட்டான் அறிஞர்களை விரோதித்துக் மாட்டான் மந்திரி நீ புராணங்கள் சொல்வதை கேட்டதில்லையா முன்காலத்தில் அறநறியாளனின் சாபத்தினால்தான் சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்தார் ஒருவன் உயர்ந்த நிலையை அடைந்த போதிலும் அறிஞர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் அறநறியாளர்களை ஒருபோதும் மரியாதை குறைவாக நடத்தக்கூடாது ஏனெனில் அவர்கள் மூவுலகங்களின் சக்திகளை ஒருங்கே கொண்டவர்கள் அவர்கள் தானம் கௌரவம் புகழ் ஆகியவற்றால் பூசிக்க தகுந்தவர்கள் எல்லா பொருட்களையும் அழிக்கக்கூடிய நெருப்பையும் குடிக்க முடியாத சமுத்திரத்தையும் நீந்த முடியாத களங்கத்தையும் உடைய சந்திரனையும் படைத்த அறநெறியாளரின் கோபத்தால் யார்தான் அழிய மாட்டார்கள் துவாரகையில் கிருஷ்ண பகவான் சொல்லுகிறார் எவனொருவன் அறிஞர்களை பூஜிக்காமல் அடித்து சபிட்டு நிந்தியாக பேசுகிறானோ அவன் என்னை சேர்ந்தவன் அல்ல அவனை ஜுவலிக்கும் நெருப்பிலே போட வேண்டியதுதான் மேலும் என்னை பூஜிக்க விரும்புபவர்கள் எப்போதும் அறநெறியாளர்களை கௌரவிக்க வேண்டும் அப்போதுதான் நான் திருப்தி அடைந்தவனாவேன் ஆகவே மந்திரி ஒரு பாவமும் மற்ற அறநெறியாளனை அடித்த குற்றத்திற்காக அவன் கையை வெட்டிவிடுங்கள் என்றான் நீதி மன்னன் அப்போது அந்த அறநெறியாளன் ஓடி வந்து ராஜேந்திரா உம் குமாரனின் அறியாமையினால் இந்த தவறு நடந்துவிட்டது இனிமேல் அரச குமாரன் அவ்விதம் நடந்து கொள்ள மாட்டான் நான் இப்போது திருப்தி அடைந்து விட்டேன் எனக்காக அவனை மன்னித்து விடும் என்று வேண்டினான் அதை கேட்ட பார்த்திபனும் தன் உத்தரவை மாற்றிக்கொண்டான் இவ்விதம் கதையை முடித்த வேதாளம் விக்ரமாதித்தனை நோக்கி சொல்லும் ஐயா ராஜனே இவர்கள் இருபரில் சிறந்தவர் யார் என்று கேட்டது அரசனே சிறந்தவன் தன் மகன் என்றும் பாராமல் தவறு செய்தான் என்பதற்காக அவன் தண்டனை கொடுத்தான் அல்லவா என்று விக்ரமாதித்தன் சொல்லவே வேதாளம் கட்டவிழ்த்து கொண்டு அவன் தோலை விட்டு மறைந்து முருங்கமரத்திற்கு போய்விட்டது கதை கேட்டீர்கள் கதை கேட்க தாடகை மைந்தர்கள் இணைந்திருங்கள்